அடா பாவிகளா, ஒரு நாட்டோட பிரதமர்னு கூட பார்க்காம அவங்கள போய் நீங்க கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி வந்து நம்ம புலம்புற மாதிரிதான் sheikh hasina அவர்களோட ஆடியோ ஒண்ணு இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். வங்கதேசத்துல என்ன மாதிரி சூழ்நிலை வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். மாணவர்களோட போராட்டம் வெடிக்க ஆரம்பிச்சவனே sheikh hasina வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இப்ப வரைக்கும் இந்தியால தான் வந்து சேஃபா வந்து இருக்காங்க. sheikh hasina பொறுத்த வரைக்கும் இந்தியால வந்து ரொம்ப நாள் எந்த விதமான கருத்தையும் சொல்லாம வந்திருந்தாங்க. ஆனா இப்ப வந்து என்ன இருக்கு அப்படின்னா, sheikh hasina அவர்களோட ஆடியோ ஒண்ணு சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இந்த ஒரு ஆடியோவை யாரும் போஸ்ட் பண்ணலங்க. sheikh hasina கட்சியான அவாமி லீக் தான் அவங்களோட ஃபேஸ்புக் பக்கத்துல வந்து போஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, நான் இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துல என்னோட உயிரை வந்து நான் காப்பாத்திக்கிட்டேன். நானும் சரி, என்னோட தங்கச்சி ஷேக் ரஹானாவும் சரி, நாங்க ரெண்டு பேரும் செத்து போயிருவோம் அப்படின்னு தான் வந்து நினைச்சோம். ஆனா எப்படியோ கடவுள் புண்ணியத்துல இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துல நாங்க வந்து உயிர் தப்பிச்சுக்கிட்டோம். அந்த நிமிஷத்துல மட்டும் நாங்க வந்து கரெக்டா எதுவும் பண்ணாம இருந்திருந்தோம் அப்படின்னா எங்கனால வந்து உயிரோட இருந்திருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு எப்படியோ கடவுள் வந்து எங்களை உயிர் பிழைக்க வச்சுட்டாரு. இப்ப மட்டும் இல்ல, பல தடவை வந்து என்னோட உயிர் போற நிலைமையில இருந்து எப்படியோ உயிர் தப்பிச்சு உயிர் தப்பிச்சுதான் பல விஷயங்கள்ல வந்து நாங்க தப்பிச்சிருக்கோம். இதையெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெளிவா வந்து புரியுது. என்னன்னா, இவ்வளவு தூரம் கடவுள் என்னோட உயிரை காப்பாத்திருக்காரு அப்படின்னா, அப்ப நான் கண்டிப்பா நான் செய்ய வேண்டிய விஷயம் ஏதோ வந்து பேலன்ஸ் இருக்கு, இதனாலதான் என்னோட உயிரை வந்து கடவுள் காப்பாத்திருக்காரு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இவங்களோட ஆடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. பாத்தீங்களா, இப்ப sheikh hasina வந்து எந்த மாதிரி விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சாங்க பாத்தீங்களா அப்படின்னு sheikh ஹசீனாவை நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஷேக் ஹசீனாவை எப்படியாவது வந்து அரெஸ்ட் பண்ணிடணும், அவங்கள வந்து இந்தியால இருந்து வங்கதேசத்துக்கு கூப்பிட்டு போயிடணும், ஜெயில அடைச்சிடணும்னு சொல்லி வங்கதேச அரசு படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நான் இந்தியால வந்து சேஃபா தான் இருக்கேன் அப்படின்றத உறுதிப்படுத்தும் விதமா தான் இப்ப வந்து sheikh hasina செய்யற வேலைகள் எல்லாமே வந்திருக்குங்க. ஏன்னா இவ்வளவு நாளா அவங்க எந்த விதமான கருத்தும் சொல்லாம இருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அவங்க பேசின ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து ஒரு சில ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆச்சு. அது sheikh hasina என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வங்கதேச மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் என்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இந்தியாவுக்கு வந்தேன். ஆனா இப்ப வங்கதேச மக்களோட பாதுகாப்பே கேள்விக்குறியாயிடுச்சு. அந்த அளவுக்கு வங்கதேச இடைக்கால தலைவர் முகமது யூனஸ் வந்து வங்கதேச மக்களை ரொம்பவே கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அந்த அளவுக்கு முகமது யூனஸை எதிர்த்து பல ஸ்டேட்மெண்ட்ஸை வந்து முன் வச்சிருந்தாங்க. இப்ப இதை தொடர்ந்து இவங்களோட ஆடியோ வேற ஷேர் ஆயிருக்கு பாத்தீங்களா. இதுதாங்க சமூக வலைதளத்துல மிகப்பெரிய பரபரப்பு வந்து ஏற்படுத்திருக்கு. உண்மையிலே வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக எதையாவது பண்ணிடணும், இந்தியாவுக்கு எதிராக எதையாவது பண்ணிடணும்னு சொல்லி ஒவ்வொரு மாஸ்டர் பிளானா போட்டுட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த மாஸ்டர் பிளான் எல்லாமே தவிடு பொடி ஆக்கிட்டாங்க இந்தியா வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வங்கதேசம் என்ன தெரியுமா பண்ணாங்க, நாங்க வந்து ஷேக் ஹசீனாவோட பாஸ்போர்ட்டை வந்து கேன்சல் பண்ணுவோம், ஏன்னா எங்க நாட்டுல நாங்க அவங்கள ஒரு குற்றவாளியா தான் வந்து பாக்குறோம் அப்படின்னு இது மாதிரிலாம் வங்கதேசம் வந்து சொல்லிட்டு தெரிஞ்சாங்க. ஆனா இதை வந்து பார்த்துட்டு இந்தியா, நீங்க பாஸ்போர்ட்டை கேன்சல் பண்ணுங்க, கேன்சல் பண்ணாம போங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை, நாங்க வந்து ஷேக் ஹசீனாவோட விசாவை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போறோம், அவங்களுக்கு எங்க நாட்டுல நாங்க பாதுகாப்பை தொடர்ந்து கொடுக்க தான் போறோம் அப்படின்னு இது மாதிரி அதிரடியான நடவடிக்கை வந்து எடுத்தாங்க. இதெல்லாமே வங்கதேச மூஞ்சில வந்து கரிய பூசுற மாதிரி வந்துருந்துச்சு. இதையும் தாண்டி வங்கதேசம் வந்து இந்தியாவை எப்படி எல்லாமோ எதிர்த்து பார்த்தாங்க. அதான் நம்ம இந்திய வங்கதேச எல்லை பகுதியில வந்து நம்ம வந்து முள்வேலியில அமைப்போம் பாத்தீங்களா, அந்த இடத்துல போய் வங்கதேசத்தோட செக்யூரிட்டி போர்ஸ் வந்துகிட்டு நீங்க இப்படி எல்லாம் முள்வேலி அமைக்க கூடாது, யாரை கேட்டு அமைக்கிறீங்க அப்படின்னு இது மாதிரி எல்லாம் வந்து இந்தியாவை எதிர்த்தாங்க. ஆனா அந்த சமயத்துல வெஸ்ட் பெங்காலோட மக்களே வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏ யாருப்பா இது எங்க கிட்ட வாலாட்டுறது, பேசாம போங்க போங்கன்னு இது மாதிரி பாரத் மாதா கி ஜெய் இந்த மாதிரி கோஷங்கள்லாம் வந்து எழுப்பி அவங்கள வந்து ஓட விட்டாங்க. அதுக்கப்புறமும் வங்கதேசம் வந்து பெரிய பிளானை வந்து போட்டாங்க. இந்தியாவுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. இந்தியா வந்து இந்த மாதிரி ஃபென்சிங்லாம் வந்து போடுறாங்க, எந்த விதமான ஒப்புதலுமே இல்லாம இவங்கெல்லாம் வந்து ஃபென்சிங் போடுறாங்க, பார்டர்ல அதை பண்றாங்க இதை பண்றாங்கன்னு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருந்தாங்க. இப்ப இதுக்குதான் நம்மளோட எம்இஏ ஸ்போக்ஸ் பர்சன் ஜெய்ஸ்வால் வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காருங்க. எப்பா அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, பார்டர்ல எல்லாமே கரெக்டா ப்ராப்பரான மேனர்ல தான் வந்து போய்கிட்டு இருக்கு, நீங்க தேவையில்லாத பதற்றத்தை வந்து உருவாக்குறீங்க அப்படின்னு வங்கதேசத்தை விமர்சனம் பண்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் ஒரு பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பங்களாதேச பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.